உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 20ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம் எசேக்கியேல் 37:1-14 முடிய. திருநூலில் இறைவாக்கு ஆறுதல் மொழியாக, எச்சரிக்கையாக, படிப்பினையாக பல்வேறு கோணங்களில் ஒலிக்கிறது. இன்றைய வாசகம் துவண்டு போன மக்களை தேற்றி தட்டி எழுப்பும் எழுச்சிமிக்க வாசகம். தோல்வி மேல் தோல்வி. இஸ்ராயேல் மக்கள் அடிமைகள் ஆகின்றனர். அழிந்தே போனோம் என்ற வறண்ட மனநிலை அவர்களை தட்டி எழுப்ப வேண்டும். இத்தகைய சூழ்நிலை இஸ்ராயேல் மக்களுக்கு பல தடவை உண்டானது. விழித்தெழு, விழித்தெழு, ஆண்டவர் கையினின்று சின கிண்ணத்தை குடித்தவளே, மதியை மயக்கும் அக்கிண்ணத்தை அடிமண்டி வரை குடித்தவளே, எருசலேமே எழுந்து நில். எசாயா 51:17. ஆறுதல் கூறுங்கள், என் மக்களுக்கு கனிமொழி கூறுங்கள் என்கிறார் உங்கள் கடவுள். எசாயா 40:1 என்றெல்லாம் இறைவாக்கினர் எசாயா ஆறுதல் கூறுகின்றார். எசேக்கியேலும் இதோ உங்களுக்கு நமது ஆவியை ஊட்டுவோம், நீங்கள் உயிர் பெற்று வாழ்வீர்கள் என்று தேற்றுகின்றார். ஆண்டவர் மீண்டும் ஆவியை ஊட்டி உயிர் அளிக்கின்றார் என்றால் எத்தகைய தாழ்நிலையை சவமாக்கிவிட்ட நிலையை மக்கள் அடைந்து விட்டார்கள் என்பது தெளிவது. வாழ்க்கையில் சலிப்பு அடைந்தவன் பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பதனை பல தடவைகள் உணர்ந்த மனிதன், தோல்வியால் துவண்டு போனவன் கடவுளை அடைந்தால் எப்படியெல்லாம் கடவுள் அவனை தேற்ற முன் வருகின்றார். நீதியால் தொழுவார் அவர் வினை நீங்குமே என்கிறார் அப்பர் தேவாரத்தில். புத்துயிர் பெறுகை. பாபிலோன் சமவெளியில் போரில் மாண்ட ஏராளமானவர்களின் எலும்புகள் புதையுண்டுள்ளன. இறைவாக்கினர் கண்ட அருள் காட்சியில் அவை புத்துயிர் பெற்று எழுவதை காண்கின்றார். எலும்பு மனிதனுடைய நிலையான ஆற்றலை, எதிர்ப்பை தாங்கும் சக்தியை குறிக்கும். முற்றிலுமாக துவண்டு போன இஸ்ராயேல் மக்களை முற்றிலும் உலர்ந்து போன எலும்புகள் காட்டுகின்றன.
ஆனால் ஆண்டவனின் அருளால் அந்த உலர்ந்த எலும்புகள் எல்லாம் ஒன்று திரண்டு தசையும் நரம்பும் பெற்று புத்துயிர் பெற்று எழுகின்றன. கடவுளே வலிமை தருபவர். கடவுளே நீரே என் ஆற்றல். திருப்பாடல் 43:2. கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். திருப்பாடல் 46:1 என்று உணர்ந்து, நெஞ்சே நீ கடவுளிடம் மட்டும் சாந்திக்கொள். திருப்பாடல் 61. ஆவியே நீ நாற்றிசையிலும் இருந்து வா, வந்து உயிரிழந்த இவர்கள் மீது ஊதி இவர்கள் உய்யும்படி செய் என்கின்றார் இறைவாக்கினர். காற்று, மூச்சு, ஆவி என்றெல்லாம் பொருள்படும் ரூபா என்ற சொல்லை பயன்படுத்துகின்றார். மனிதனுக்கு உயிர் ஊட்டுபவர் கடவுள். இறந்தவனை எழ செய்கின்றார் கடவுள். ஒவ்வொருவரும் அவரவருக்கே கணக்கு சொல்ல வேண்டியவன் என்ற இறைவாக்கினர் எசேக்கியேலின் படிப்பினையையும் இது உணர்த்தும். வைப்பிடம் இன்றியே கலங்கினேன், கலங்காமலே வந்து காட்டினாய் என்று திருவாசகம் உணர்த்துவது போல் இறைவாக்கினர் கலக்கம் நீக்கும் காட்சி காண்கின்றனர். இவ்வாறு நலிந்தோரை கடவுள் தேற்றுவது ஏன்? நலன்களின் நிறைவாகிய கடவுள் தம் நலன்களை தம் அடியார்களாகிய நம்முடன் பகிர்ந்து கொள்ள விரும்புவதாலே தான். தமது பெயரின் மாட்சியை உணர்த்தும் பொருட்டே அவர் செயல்புரிவதாக இறைவாக்கினர் எசேக்கியேல் உணர்த்துகின்றார். தனது நலிவிலும் இயலாமையிலும் மனிதன் கடவுளின் அருளையும் ஆற்றலையும் தெளிவாக உணர்கிறான். அவர் தமது ஆற்றலால் தாழ்வுக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தமது உடலின் சாயலாக உருமாற்றவும் அனைத்தையும் தமக்கு பணிய வைக்கவும் வல்லவர். பிலிப்பியர் 3:21. இத்தகைய நம்பிக்கைக்கு உரியவர் கடவுள் என்பதை நாம் உணர்ந்து வாழ்கின்றோமா? இதை நினைவில் நிறுத்துங்களேன். உங்கள் கல்லறைகளை திறந்து அவற்றினின்று நாம் உங்களை எழுப்பும்போது நாமே நமது ஆண்டவர் என்பதை அறிவீர்கள். நினைவில் இக்கருத்தை நிலைநாட்டுவோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு 22 இறைவாக்கியங்கள் 34 முதல் 40 முடிய.
கடவுளின் மாபெரும் கட்டளை எது என்ற வினாவிற்கு விடை இன்றைய வாசகமாய் அமைகிறது. நம் பெருமானின் இறுதி நாட்களில் நடந்த போராட்டத்தில் நாலாவது வினா இது. கேள்வி எத்தனை கேள்வி? யூத மத போதகர்கள் மனிதனின் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய கட்டளைகள் 613 உண்டு என்பர். அவற்றில் 248 கட்டளைகள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும், 365 கட்டளைகள் என்னென்ன தவிர்க்க வேண்டும் என்பதையும் உணர்த்துவன. இவற்றை தலையாய கட்டளைகள், துணை கட்டளைகள் என்றும் பிரிப்பர். இத்தகைய பின்னணியில்தான் இன்றைய கேள்வி எழுகிறது. மறைநூல் பற்றியும் அறநெறி பற்றியும் கேள்வி எழுப்புவர் பல வகையினர். அறிந்து கொள்ள வேண்டும் என்று வினவுவார் சிலர், தெளிவு பெற வேண்டும் என்று வினவுவார் சிலர், இவர் என்ன சொல்லுகிறார் பார்க்கலாம் என்று வினவுவார் சிலர், கேலியாக கேட்பவர் உண்டு, சிக்க வைக்க வேண்டும் என்று கேட்பவர் உண்டு, தங்களை பெரியவர் என்று காட்டிக்கொள்வதற்காக கேட்கப்படும் கேள்விகளும் உண்டு. நம்மிடையேயும் இப்படியெல்லாம் கேள்விகள் எழுப்பும் பல தரத்து மக்களை நாள்தோறும் சந்திக்கத்தான் செய்கிறோம். நாமும் கூட கேள்விகள் எழுப்புகிறோம். அவை எத்தகையவை? எளிய மனத்தினராய் இறைவனை அடைந்து சாந்த குணத்துடன் வாழ்வதை பிறவி துன்பத்தை கடக்கும் வழி என்பர் நம் முன்னோர். மன உறுதியுடனும் தெளிவுடனும் கடவுளை அறிந்து நேசித்து பணி செய்வதே நித்திய வாழ்வு அடையும் வழி. அரிய பெரிய சாதனைகளையே மனக்கோட்டையாக எழுப்புவோர் பலர். அவர்கள் எளிய வழிகளை எண்ணியும் பாரார். ஆனால் கடவுள் காட்டும் வழி எளிய வழியே. பெரிய கட்டளை. உன் மீது நீ அன்பு காட்டுவது போலவே உன் அயலான் மீதும் அன்பு காட்டு என்பது ஒரு பெரிய கட்டளை. தன் மீது அன்பும் அக்கறையும் இல்லார் யாருமே இல்லை. தற்கொலை செய்து கொள்பவர் கூட தம்மீது கொண்ட அன்பினை தவறான வழியில் காட்டவே முயல்கின்றனர்.
எவனும் தன்னை நேசிப்பது போல எல்லாரையும் நேசிக்க வேண்டும் என்பது கடவுளின் திருவுளம். இதுதான் இயல்பானதும் கூட. அன்பு இயல்பானது, பகை செயற்கையானது. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள்புரிதல் வேண்டும், அருயிர்கட்கு எல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும் என்பது உயர்ந்தோர் மன்றாட்டு திருவருட்பாவில். உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர் என்கிறார் பாரதியார். கண்ணால் காணத்தக்க, கண்டும் பழகத்தக்க மனிதரை நேசியாதவனால் காண முடியாத கடவுளை நேசிக்க இயலாது. எவ்வுயிரும் என்னுயிர் போல எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்வாய் பராபரமே என்றும் வாழ்வதே கடவுள் நமக்கு இடும் பெரிய கட்டளை. முழு ஞான வாழ்வு, நிறைவான மனித வாழ்வே ஞான வாழ்வு எனலாம். கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே நல்லுறவு விளங்க வேண்டும். மனிதன் தன்னை உள்ளபடி மனமாற ஏற்றுக்கொள்ள வேண்டும். 3. மனிதன் தன்னை ஒத்த பிற மாந்தரை மனமாற அன்பு செய்ய வேண்டும். இத்தகைய முக்கோண நல்லுறவே ஞான வாழ்க்கை நெறி. இவற்றை சமயங்கள் போதிக்கின்றன, வேதங்கள் விளம்புகின்றன, அனுபவம் எடுத்தோதுகிறது. இம்மூன்றில் ஏதொன்று மங்கினாலும் நல்வாழ்வு இல்லை. ஆதலின் கடவுளை நேசி, முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனத்தோடும் நேசி என்பதும், உன்னை நேசி முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனத்தோடும் நேசி என்பதும், மாந்தர் எல்லாரையும் நேசி முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனத்தோடும் நேசி என்பதும் பெரிய கட்டளை. பேரின்ப பேரானந்த பெருவாழ்விற்கு அடிப்படை தேவை அன்பு. கடவுளையும் தன்னையும் பிறரையும் குறைவர நேசிப்பதன் மூலம் நிலையான வாழ்வு கிட்டும். இதனை சிந்தை மறந்து திரு அருளால் நிற்பவர்பால் வந்த பொருள் எம்மையும் தான் வாழ்விப்பது என்னாலோ என்பார் தாயுமானவர். உன் மீது நீ அன்பு காட்டுவது போல உன் அயலார் மீதும் அன்பு காட்டுவாயாக என்ற பெரிய கட்டளை உள்ளத்தில் வாங்கி உள்ளபடியே அனைவரையும் ஆண்டவரையும் அன்பு செய்து வாழ வர வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.